நம்ம வீடியோ பார்க்குற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் விற்பனைக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai i20 Tata Manza பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை ஓகே பண்ணிவிடுங்க. நாம் போடுற யூஸ்டு கார்ஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி யூஸ்டு கார்ஸோட அப்டேட்டை தெரிஞ்சிக்க நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கார்ஸோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம்.
இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து i20 2009 model, ரெண்டு ஓனர் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. வாங்குறவங்க தேர்ட் ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ நியர்பை வந்து உங்களுக்கு எஃப்சி எடுத்து கொடுக்குற கண்டிஷனில் இருக்குது. வண்டி வாங்குறவங்களுக்கு அவங்க பேப்பர் ரெனியூவல் பண்ணி 5 இயர்ஸ் கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு பேப்பர் ஒர்க்கு எதுவும் இருக்காது. வண்டியில் உங்களுக்கு எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2-3 இடங்களில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது பாடியில். ஸோ அதை நம்ம தேவைப்பட்டால் பாலிஷ் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்துடும். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் வேரியண்ட்டாக ஆஸ்டா டைப்பு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. ஹேட்ச்பேக்கில் நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் இது. இன்ஜினோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே இருக்குது. காரோட எக்ஸ்டீரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95% ஓகே. ஸோ 2-3 இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது இந்த வண்டியில். ஸோ இன்டீரியருமே நல்லா தெளிவான கண்டிஷன், நியூ சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டேஷ்போர்டு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலை இந்த வண்டியில். வண்டியோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் இந்த வண்டியில். வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,41,000 ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. Company audio system. Safety wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக்கு, ஏபிஎஸோட வந்துடும். உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆடியோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஆப்ஷன்ஸு, கீழே சார்ஜர் போர்ட்டு, USB board எல்லாமே வந்துடுது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க.
ஸோ இருக்கக்கூடிய கண்டிஷன்லேருந்து இவங்க பேப்பர் வந்து ரெனியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க 5 இயர்ஸுக்கு. உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குற செலவோட இந்த வண்டிக்கு உங்கள் கேட்குற விலை 2,30,000 கேட்குறாங்க. இந்த வண்டி வேணும்னா நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டியை வாங்கி கொடுக்கலாம். வண்டியை பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்க்கணும். வேணுன்றவங்க நம்மளுடைய சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா 2010 மாடலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரா டைப்பு செடான் வெஹிக்கிளில் லோ பட்ஜெட் எதிர்பார்க்குறவங்க நம்ம கள்ளக்குறிச்சிக்கு வந்தீங்கன்னா இந்த வண்டியை தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2010 3 ஓனர் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. வாங்குறவங்க 4th owner, 4வது ஓனர். காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நியூ டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டாக ஹெட்லைட் எல்லாமே புதுசாக போட்டு வண்டி சூப்பரான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வாங்குறவங்களுக்கு ஏசி மட்டும் நம்ம கேஸ் டாப்அப் பண்ணி ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். லிட்டருக்கு உங்களுக்கு 18 கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கொடுக்கும். நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள். வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும் இந்த வண்டியில். இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாட்ராஜெட் 90 PS வந்துடும் இந்த இன்ஜின் டைப்பு. ஸோ ஷிஃப்ட்டில் வர அதே இன்ஜின்னு. வண்டியோட ஓவரால் வியூ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் ஹெட்லைட்டு, டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நியூவாக இருக்கும். இந்த காரோட வீடியோ நம்ம முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ப்ரைஸ் குறைச்சி கொடுக்கறதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பட் கேஸ் மட்டும் நீங்கள் ரீஃபில் பண்ணணும். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலு, சீட் எல்லாம் ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. எப்பயுமே நம்ம யூஸ்டு வெஹிக்கிள் எடுக்கும்போது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ஸோ நம்ம எடுத்து சரி பண்ணிக்கிற கண்டிஷனில் இந்த வண்டிக்கு இவங்க ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு வியூவும் பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சம் ஓடிடுச்சு. ஆனால் இன்ஜின் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வண்டி எடுத்து ஓட்டி பழகிறதுக்கு நல்ல ஒரு வெஹிக்கிள் இது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக 1,20,000 கேட்டிருக்காங்க. ஸோ 1,20,000க்கு நல்ல ஒரு செடான் வெஹிக்கிளை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வண்டி பார்க்கணுன்னா நீங்கள் கள்ளக்குறிச்சியில் வந்து தான் பார்க்கணும். வாங்க, ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம சேனல் மூலிமா வாங்கி கொடுக்கலாம்.
நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ 2007 மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஓனர் ஆகிட்டாங்க. வாங்குறவங்க 4th owner. Paper பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 ஜூலை மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஓட்டி பழக லோ பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வண்டியை வந்து பார்க்கலாம். இது இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். கொஞ்சம் உயரமாக இருக்கவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது 4 டயருமே. Maruti Zen Estilo VXI top model. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் பண்ணி வச்சுக்கிற கண்டிஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு எஃப்சி நம்ம கரண்ட்டில் தான் இருக்குது. 27 வரைக்கும் நீங்கள் தாராளமாக இந்த வண்டி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எல்இடி லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க friends. AC, power steering, power window, 4 power window வந்துடும். ஜி சோனிக் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,31,000 இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு வண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டு. ஸோ இன்ஜினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. எடுக்கிறவங்க தாராளமாக இன்னொரு 1 லட்சம் 1.5 லட்சம் கிலோமீட்டர் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இன்டீரியருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 4 பவர் விண்டோட வரக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா இந்த விலைக்கு கிடைக்காது. ஒன்று அவுட்லுக் மட்டும் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட்டு தேவைப்பட்டால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இருக்கக்கூடிய வண்டி கண்டிஷனுக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 97,000 ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. ஸோ இதிலிருந்து சின்ன நெகோஷியபிளாக இந்த வண்டிக்கு நமக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ் காசு தேவைப்படலாம்.